தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பில் நிலைத்திருந்து வாழுகிற என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டிய காரியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், யாரால ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு யாரால இடர்கள் வருகிறதோ அவனுடைய கழுத்துல இயந்திர கல்லை கட்டி அவனை சமுத்திரத்துல எறிந்து விடுவது அவனுக்கு நலம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தொடர்ந்தும் அந்த இடர்களை குறித்து பார்க்க போகிறோம். பதினெட்டு ஏழு, இடர்கள் நிமித்தம் உலகத்திற்கு ஐயோ. இடர்கள் வருவது அவசியம், ஆனால் எந்த மனுஷனால் இடரல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. பாருங்க, இடர்கள் ஆண்டவரோட வாழும்போது கண்டிப்பாக வரும். அதுக்குத்தான் பிசாசு எப்போதும் ஆயத்தமா இருக்கிறான். ஊழியங்களை அவன் செய்து கொண்டிருக்கிறான். எப்படியாவது நாங்க இடறி விழுந்து அந்த ரட்சிப்பை விட்டு போயிடணும், அதில் பின்வாங்கிடணும், தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யணும் என்பதுல பிசாசானவன் எப்பொழுதும் கவனமாயும் எங்களை விட தீவிரமாயும் அவன் வேலை செய்து கொண்டு வருகிறான். உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் அவன் பயன்படுத்தி எங்களை இடற வைத்து, டெக்னாலஜியா இருக்கட்டும், இந்த இன்டர்நெட் காரியங்களா இருக்கட்டும், இந்த தொலைபே கை போனுகளா இருக்கட்டும், டெலிவிஷனா இருக்கட்டும், லேப்டாப், ஐபேட், ஐ ஏதோ எல்லாவற்றையும் அவன் கச்சிதமாக மிகவும் கவனமாக அதை வைத்து அவன் என்ன செய்கிறான், இடர்களை கிறிஸ்தவர்கள் மத்தியில தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொண்டு அவன் செய்து வருகிறான். இதுல அநேகர் நாங்க விழுந்து விழுந்து கொண்டே இருக்கிறோம். அதுல இருந்து அநேகர் எழுந்து விட முடியாத நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது இந்த உலகத்துக்குரிய காரியங்கள்ல இருந்து. அப்ப இடரல் வருகிறது அவசியம், அவ கண்டிப்பா வரும். ஆனா எந்த மனுஷனால வருகிறதோ அவனுக்கு ஐயோ. ரட்சிக்கப்பட்டுட்டோமா, ஊழியம் செய்கிறோமா, எங்களால ரட்சிக்கப்பட்ட மற்றவர்களுக்கு அவருடைய ரட்சிப்புல இடரல் வராதபடி நாங்க எங்களை காத்து, எங்களை பக்குவப்படுத்தி, எங்களை சரி செய்து, எங்களை பரிசுத்தமாக தேவனுடைய வசனத்தோடு வாழ, தேவனுடைய வசனத்தின்படி வாழ்ந்து அங்கே கிரியை செய்து அவங்களை இன்னும் அந்த ரட்சிப்பில் நடத்தத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படி இல்லாதபடி ரட்சிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு எங்கட சபைக்கு வாங்க, எங்கட ஜெப கூட்டத்துக்கு வாங்க, எங்களுடைய பைபிள் ஸ்டடிக்கு வாங்கண்டு அங்க கொண்டு போய் அவனுடைய ரட்சிப்புக்கு நாங்க இடரல் உண்டாக்குவோமா இருந்தால் எங்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு ஐயோ என்று ஆண்டவர் சொல்றார். ஐயோன்னா முடிஞ்சு, நாசம், அழிவு, பாதாளம் என்பதுதான் அர்த்தம். அந்த நிலைமை எனக்கு உங்களுக்கு வந்துடக்கூடாது. ரட்சிக்கப்பட்ட நாங்க அதை காத்து அந்த ரட்சிப்புல நிலைத்திருந்து வேதத்தின்படி வாழ்ந்து கிரியை செய்து அதன்படி மற்ற ரட்சிக்கப்பட்டவர்களையும் இன்னும் தெய்வத்தை கிட்டி சேர, தேவனுக்கு நேரா சேர, எங்கட சபைக்கு அல்ல, எங்கட ஊழியங்களுக்கு அல்ல, எங்களுடைய பிரசங்கங்களுக்கு அல்ல, தெய்வத்துக்கு நேராய் நித்தியத்துக்கு நேராய் நடத்த எப்பயும் நாங்க பிரயாசப்படணும், எப்பயும் நாங்க வாழணும். அதான் வசனத்தின்படி வாழ்ந்து வசனத்துக்குள்ள ஜனங்களை நடத்தணும். அதான் அவங்களை நித்தியத்துக்குள்ள கொண்டு போய் விடும். இப்படியாக நானும் நீங்களும் வாழ ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.